ரெண்டு விஷயம். ஒரு மனிதனுடைய எண்ணங்களில் என்ன நிறைந்திருக்கின்றதோ அவைகள்தான் செயல்பாட்டிற்கு வரும். நேற்று அவர் வைத்த தலைப்பு ஒன்று உருட்டல், இன்னொன்று இல்லை உருட்டல், திருட்டுதலும். ஏற்கனவே அவரை உருட்டினவர் அமித்ஷாவும் மோடியும் உருட்டிகிட்டு இருக்காங்க. தூங்கினாலும் எழுந்தாலும் அதே உருட்டில் தான் இருப்பார். அடுத்து திருட்டுதல் சொன்னாரா? அவர் பக்கத்தில் வச்சிருந்து யார் நேற்று திருட்டுதல்னு சொல்லும்போது, உயிர்கொல்லி நோயான கொரோனா காலத்தில் மனிதாபிமானமற்ற முறையில் கொள்ளையடித்த ஒரு கொள்ளைக்காரனை பக்கத்திலே வைத்துக் கொண்டு சொன்ன வார்த்தை அவர். ஆள்கொல்லி நோயான குட்கா, அந்த குட்கா வழக்கிலே சிக்கி இன்றைக்கும் நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டிலே ஏறிக்கொண்டிருப்பவர். இப்படிப்பட்ட கொள்ளையர்களை வைத்துக்கொண்டு திருத்தனத்தை பற்றி பேசுவதற்கு எடப்பாடிக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. இனி அரசியல் களம் அவர் எவ்வளவு சூடாக போகின்றாரோ அதேபோல் சூடாக நாங்களும் செல்வதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. போதும், உனக்கு கொடுத்துட்டேன் இன்னைக்கு.